வணக்கம் நண்பர்களே, உங்களில் ஒருவன் உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை உங்கள் நாயகன் நான் மயிலேச. கொஞ்சம் பின்னதில் இருந்துக்கிட்டு தான் பயந்துடாங்க. இந்த வீடியோவில் என்ன பதிவிட போகிறேன்னாக்கி, எனது அன்பு மகன் பாச மகன் கவிதன் எங்கள் வீட்டில் வந்து என்னென்னா, என்னுடைய மாமியார் வீட்டிலேருந்து கொண்டு வந்தான். அதாவது பொன்னாங்கண்ணி கீரை. அதாவது வீட்டில் அந்த ஃப்ரிட்ஜில் அந்த காய்கறியெல்லாம் போடுறதுக்கு ஒரு டப்பா மாதிரி இருக்கும். அந்த டப்பாலாம் மண்ணள்ளி போட்டு வச்சாயா. இங்கே பாருங்க ஐயா, கொஞ்சம் தான் வச்சாயா, எவ்வளோ படர்ந்து எப்படி இருக்கு பாருங்க கீரை. இந்த இன்னைக்கு தான் அந்த கீரையெல்லாம் ஆஞ்சி நாளைக்கு கீரை கடைன்னு நினச்சிருக்கேன். அவனுடைய உழைப்பால் அந்த கீரையை எங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பிட போகிறோம். ரொம்ப மன சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் அந்த மாதிரி ஏதாவது செடி வளர்ப்பில் இன்வால்வ் பண்ண சொல்லுங்கள், ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிடுதேன். ஏன்னா மற்ற இதில் கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணணும் பிள்ளைங்களை. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நாயகன் நான் மயிலேசோக். கீரையை பாருங்கள், கீரை பொன்னாங்கண்ணி கீரை செம்மையாக இருக்குது.